ஆனால் மானங்கெட்ட துப்பு கெட்ட பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த நலனையும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு அடகு வைத்த பழனிசாமி நான் தான் முதல் குரல் எழுப்புவேன் என்று பேசினால் அதை கேட்பதற்கு கேட்கும் பொழுது நமக்கு வந்து அது அதற்கு என்ன விடயம் சொல்வது என்பதுதான் புரியவில்லை. நீங்க தங்கமணியாக இருக்கட்டும், ஜெயக்குமாராக இருக்கட்டும், விஜயபாஸ்கராக இருக்கட்டும், மகா பொய்யர் நம்ம மாஃபா பாண்டியராஜன், மகா பொய் பாண்டியராஜன் அவராக இருக்கட்டும், எல்லாரும் என்ன செய்தார்கள்? அங்கே படையெடுத்து சென்றார். ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற காலத்தில் மோடியே இங்கே வந்து மாநில திட்டங்கள் குறித்து பேசியிருக்கிறார், ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்று பேசியிருக்கிறார். ஆனால் மாறாக இவர்கள் அவர்கள் வந்து தங்கும் விடுதிக்கு இவர்களே ஓடிப்போய் நிற்பதும், அமித்ஷா சென்னைக்கு வருகிற பொழுது விமான நிலையத்திற்கு இவர்களே சென்று வரவேற்பதுமாக எடுபிடி வேலையை செய்த எடப்பாடி பழனிசாமி மாநிலத்தினுடைய நலனை பாதிப்பு ஏற்பட்டால் நான் முதல் குரல் எழுப்புவேன் என்று சொல்வது எவ்வளவு மோசடியான வார்த்தை என்பதை நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.